வணக்கம் தமிழ் குரவலே அன்னைக்கு ஒத்த கடை பாரதி நகரில் இருந்து பாதிநகர் ரெண்டாவது அங்கேருந்து கால் பண்ணியிருந்தாங்க விஷமுள்ள பாம்பு அதிக விஷம் நம்ம நாட்டிலே இருக்கிறதுலேயே பாம்புகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிங் கோப்ராவுக்கு அடுத்து இந்த பாம்பு தான் அதிக விஷம் கட்டு விரியன் அப்படி சொல்லுவாங்க அது எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா நடுவில் வந்து வெளிர் கோடு இருக்கும் அதாவது நெட்டுக்க கோடு கூடா கோடு கோடு கூட இருக்கும் மைல்டாக கோடு இருக்கும் ஒன்று இன்னொன்று வந்து நல்லா பிரைட்டாகவே இருக்கும் அந்த மாதிரி ரெண்டு விதமாகவே இருக்கும் ஆமாம் யாரும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாம்பு நினச்சி பேருமே தண்ணி பாம்பு தண்ணி பாம்பு தான் சொன்னாங்க நைட் நேரத்தில் தண்ணி பாம்பு வந்து கரைக்கு வராது தண்ணிக்குள்ளதாக தவலையை பிடிச்சி தெரியும் அதனால் வந்துட்டு அவங்களை பயந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தண்ணி பாம்பாக இருக்குங்க்கா அப்படின்னு பார்த்தேன் நைட் நேரங்களில் தான் அதிகமாக வரும் அதனால் கவனமாக இருக்க மக்கள் ஒத்தக்கடைவால் சுற்றுவட்டா உள்ள மக்கள் வந்து இந்த மாதிரி பாம்பு வந்துச்சு அப்படின்னா உடனே நம்பருக்கு கால் பண்ணுங்கள் பயப்படாதீங்க அதை அடிக்காதீங்க அது இருக்கிறனால தான் நம்ம கொஞ்சம் உயிரோடு இருக்கிறோம் ஏன்னா அது வாழ்வியல் ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு அப்படின்னா மனிதர் வாழ்வியலும் வந்து அழிஞ்சிடும் அதனால் வந்து கொஞ்சம் பல் உயிர்களையும் பாதுகாப்போம் நன்றி வணக்கம் கண்ணாடி கண்ணாடி படகு நானா வணக்கம் தமிழ் குழந்தைகளே இதுக்குள்ளே ஒரு விஷ பாம்பு இருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லுவோம் அது அடையாளம் கண்டது நல்ல கருப்பு நிறுத்தில வெளிய்கூடு இருக்கும் நம்ம அதை ஐசி அடையாளம் கண்டு தான் பார்க்குறதுக்கு சார் சின்னதாக இருக்கும் ஆனால் பளிச்சு மீன் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு மீன் எங்கே பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கடை நகர் ரெண்டாவது அங்கே பிடிச்சது இந்த பாம்பு இப்போ தான் பண்ணி தான் பார்க்கணும் முன்னாடி போய் பிடிச்ச சொன்னேன் பிடிக்கும் போது நான் கேட்க முடியும் நம்மள்தான் போனேன் நான் எடுக்க முடியல நல்லா ரிலீஸ் சொல்லும் போது நான் அங்கே காமிச்சு பாருங்க நான் காட்டுக்குள்ள தான் ஏரியா அது அந்த பாம்பு காட்டு விடக்கூடாது ஆனால் அது காடு விடலாம் பார்த்து தான் கூட மாதிரி ஆகியவோம் பார்க்கலாம் இந்த நான் நம்ம காமிச்சு பாக்கலாம் நைட் நேரம் இந்த கட்டங்களெலாம் கிடையாது அவனுக்கு மண்டை ரொம்ப சின்னதாக இருக்கும் நல்ல மின்னும் வெளியே கோடு தெரியும் நல்ல கோடு தெரியும் நல்லா மீன் பயங்கரமாக மீண்டும் போட்டோம் இங்கிட்டு போய்க்காங்க அதை தெரியா அந்த போயிடுச்சு நல்லாயாச்சா வாழ்த்துக்கா தேங்க்யூ அந்த அங்கே போயிடுச்சு தேங்க்யூ மக்களே மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் பரவாயில்ல அங்கே எனக்கு ஃபோன் பண்ணாங்க அது ரொம்ப சந்தோஷம் Thank you.